வணக்கம். நம்முடைய குழந்தைகள், அதாவது நம்ம அறிவாளியாக இருப்போம், ஆனால் நம்மளுடைய குழந்தைகள் ஞாபகம் நல்லா கவனமாக கேளுங்க, ஞாபக மறதி. படிப்பாங்க, விழுந்து விழுந்து படிப்பாங்க, நல்லாத்தான் படிப்பாங்க. ஆனால் கடைசியாக படிக்கிறது பூரா மறந்து போயிடும் எக்ஸாமில். அதுக்கு காரணம் படபடப்பு, பய உணர்ச்சி, அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி. எப்படின்னா மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் வந்து ஒரு சில பாதிப்புகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கூட ப ப படிப்பில் வந்து மேலே வர முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து படிப்பு நல்லா தாராளமாக படிக்கணும்னா பெற்றோர்கள் அவங்களுக்கு முன்னாடி சண்டை போடக்கூடாது. ஆனால் இது தெரியாமல் வீம்புக்குன்னு என்ன செய்வாங்க, பிள்ளைகளுக்கு முன்னாடி தான் சண்டை போடுவாங்க. அந்த பிள்ளைகளை வந்து தெரிஞ்சுக்கிறேன்னு அப்படின்ட்டு அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னு அம்மா என்ன செய்கிறது, பிள்ளைகளுக்கு முன்னாடி ஒரு சிலது வீட்டில் நடக்குது, அதனால சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால பிள்ளைகள், நீங்கள் உங்களால் உங்களுடைய பிள்ளைகள் மார்க்கு கம்மியாக எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான ஒரு பரிகாரம், அதாவது பிள்ளைகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் மார்க் வரணும் அப்படின்னு யார் யார் விரும்புகிறீங்களோ அந்த பெற்றோருக்கான பதிவு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்களும் சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு சொன்னால். இப்போ படிங்க, இப்போ டென்த்து படிக்கிற பையன், அப்பா இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா, இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா சரஸ்வதி தாயினுடைய, ஏன்னா கல்விக்கு அதிபதி சரஸ்வதி தானே. நல்லா பாருங்க, இந்த உலகத்தையே திருட்டி ஒரு திரட்டி கொண்டாந்து ஒருத்தன் கையில், படிப்பறிவு இல்லாதவன் கையில் கொடுத்தாலும் படிப்பறிவு இல்லாதவனுக்கு அந்த செல்வம் என்ன செய்யும், தங்காது. ஓட்ட பானைக்குள்ள தண்ணி ஊற்றினா நிற்குமா? அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி நல்ல அறிவாளியாக இருக்கிறவன் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் வாழ்க்கையில் மேலே வர்றது உறுதி. ஸோ அந்த அடிப்படையில் நல்ல ஞானம், அறிவு, கல்வி வேணும் என்றால் அதற்கான ஒரு மந்திரம் யார், அதுக்குன்னு உள்ள அதிபதி யார், சரஸ்வதி தாய். அந்த சரஸ்வதி தாயினுடைய மந்திரத்தை ஒன்று விடாமல் எழுதிக்கிறீங்க. அந்த சரஸ்வதியினுடைய அருள் இருந்தால் சர்வ லோகத்தையும் வசியம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ சர்வ லோகமும் நம்மளுக்கு சித்தியாகணும் அப்படின்னா சரஸ்வதி தாயினுடைய அனுமதி வேணும்ல. அந்த தாயினுடைய காயத்ரி மந்திரம், காண கிடைக்காத காயத்ரி மந்திரம் பிள்ளைகளுக்கும் சரஸ்வதியினுடைய அருளை பெறுவதற்கும் எழுதிக்கிறீங்க. ஓம் I'm walk. நான் எதுக்காக நான் நேரடியாக காமிக்கிறேன்னா, நான் சொல்லும் பொழுது என்னுடைய நாக்குகள் உதறி மாற்றி சொல்லிட்டா கூட நீங்கள் நேரடியாக அதை நீங்கள் பார்க்கணும், எழுதி அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்க. அப்போத்தான் நூற்றுக்கு நூறு நல்லா சக்ஸஸ் ஆகும். ஓம் ஐம் வாக்தேவ்யை வித்மகே காம காமராஞ்சையை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். ஓம் ஐம் சர்வபிரியை வித்மகே கிரீம் வாகி வாகீஸ்வரி தீமகி. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஐம் வாக்தேவியை வித்மகே காமராஜ்ஞை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். ஓம் ஐம் சர்வ பிரியாயை வித்மகே கிரீம் வாகி வாகீஸ்வரி தீமகி தன்ன சக்தி பிரசோதயாத். அது அதுக்கடுத்து ஓம் வீணா வாத்யாயை வித்மகே ஓம் வீணா வாத்யாயை வித்மகே ஞான தீபாயை தீமகி. கொஞ்சம் எழுதிக்கிறங்க, கொஞ்சம் வேகமாக எழுதுங்க. ஓம் வீணா வாத்யாயை வித்மகே ஞான தீபாயை தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஓம் வீணா வாத் ஓம் வீணா வாத்யாயை வித்மகே ஞான தீபாயை தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஓம் மகா தேவியை தேவியை ச தேவியை ச வித்மகே பிரம்மக பத்யன்யை சதிமதி சதி சதிமகி தன்னோ சரஸ்வதி பிரசோதயாத். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் மகா தேவியை தேவியை ச வித்மகே ஓம் மகாதேவியை ச வித்மகே பிரம்ஹ பத்யன்யை, அதாவது பிரம்மாவினுடைய பிரம்மாவினுடைய மனசு மனைவி சரஸ்வதி தாய். அந்த பிரம்மக பிரம்மக ப பத்தின்யை பிரம்மக பத்யன்யை பிரத்யன்யை சதி சதிமகி தீமகி தன்னோ சரஸ்வதி பிரசோதயாத். எனக்கு வாய் குளருது, அதனால் நேரடியாக காமிச்சிட்டு நேரடியாக நீங்கள் அதை பார்த்து உச்சரிச்சுக்கிறீங்க. சரியா? அடுத்த பதிவில் அன்னபூர்ணா, அதாவது நம்ம எவ்வளவுதான் உழைச்சி சம்பாரித்து கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் நம்ம அந்த உரிச்சா வயிற்றுக்கு தானே. ஆனால் ஒரு சிலர் சோத்துக்கு வலி சோறு சாப்பிட டைம் இல்லாமல் பட்னியாக கிடந்து அல்சர் நோய் வந்துடும். ஸோ அதுலேருந்து விடுபடுறதுக்கு அடுத்த வீடியோவில் அன்னபூரணி காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை நூறு சதவீதம் நூறுக்கு நூறு உங்கள் பிள்ளைகள் மார்க் எடுக்கணும்னா இதை படிக்க சொல்லுங்கள். அதே மாதிரி மாணவர்களும் இதை நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கிறங்கிறவங்க இந்த சரஸ்வதி தாயினுடைய காயத்ரி மந்திரம் படிச்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.